ஓம் நமச்சிவாய. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மகே ஸ்ரீ குருவே நமக. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். குரு பெயர்ச்சி பலன்கள் வரிசையில் தற்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். கிரக நிலைகளை பார்த்து விடுவோம். குரு பெயர்ச்சி நடக்கும் தினத்தன்று கிரக நிலைகளை பற்றி பார்ப்போம். குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேஷராசியில் இருக்கக்கூடிய சூரியன் ரிஷபராசிக்கு வந்து விடுகிறார். கடந்த சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி புதனாகப்பட்டவர் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு வந்து விடுகிறார். மீனராசியில் ராகு, சனி, சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார்கள். கடகராசியில் செவ்வாய் நீச்சம் பெறுகிறார். கேதுவாகப்பட்டவர் கன்னிராசியில் இருக்கிறார். சந்திரனாகப்பட்டவர் குரு பெயர்ச்சி நடக்கும் தினத்தன்று அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியில் செயல்படுகிறார். இதுதான் கிரக நிலைகள். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு இருக்கும்? தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை ராசியாதிபதியே குரு தான். வியாழன், குரு என்றால் வியாழன். வியாழனுக்கு உண்டான பெயர் குரு. குரு பகவான் என்றால் என்ன? உபதேசம் செய்பவர் குரு பகவான். ஒருவருடைய ஜாதகத்தில் குரு பகவான் ஆட்சி பெற்றிருந்தாலோ, உச்சம் பெற்றிருந்தாலோ, ஐந்தாம் வீட்டில் அமர்ந்தாலோ, ஏழாம் வீட்டில் அமர்ந்தாலோ, இரண்டாம் வீட்டில் அமர்ந்தாலோ அவர்கள் நிரம்ப பேசுவார்கள், தத்துவங்களை கொட்டுவார்கள், பிறருக்கு உபதேசம் செய்து கொண்டே இருப்பார்கள், பிறருக்கு அட்வைஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு தனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லணும் அப்படின்னு ரொம்ப ஆவலாக இருப்பாங்க. ஆனால் அடுத்தவங்களுக்கு கொஞ்சம் போர் அடிக்கும். சில நேரத்தில் என்னடா இவர் இவ்வளோ அட்வைஸ் சொல்கிறாரு அப்படின்னு இருக்கும். ஆனால் நல்லது தான் சொல்லுவாங்க. அவ்வாறாக உபதேசம் செய்யக்கூடிய கிரகம் குரு பகவான். அதனால்தான் வியாழனுக்கு குரு என்று பெயர் வந்தது, குரு பகவான். அப்பேற்பட்ட குரு பகவான் தனுசு ராசிக்காரனுக்கு ராசியாதிபதி ஆகிறார், நான்காம் அதிபதி ஆகிறார், சுகஸ்தானாதிபதி ஆகிறார். ரெண்டு கேந்திரங்களுக்கு அதிபதி தனுசு ராசிக்கு, லக்னமும் நாலாம் இடமும். ரெண்டு கேந்திரங்களுக்கு அதிபதியான குரு மூன்றாவது கேந்திரமான ஏழாம் இடத்தில் போய் அமர்ந்து ஜென்மராசியை பார்க்கிறார்.
ஜென்மராசியின் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், தைரியஸ்தானத்தை பார்க்கிறார், ஜென்மராசியின் லாபஸ்தானமான பதினோராம் இடத்தை பார்க்கிறார். மிக மிக அற்புதமான பலன்கள் நடக்கவிருக்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு. என்ன சார் நடக்கும், நினைக்கிறதெல்லாம் நடக்குமா, தொட்டதெல்லாம் பொண்ணாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தினுடைய அதிர்ஷ்டத்தை பொறுத்தது. நாங்கள் பொது பலன்கள் தான் கூற முடியும். தனிப்பட்ட முறையில் நீங்கள் பலன் பார்க்கணுன்னா உங்களுடைய ஜாதகத்தை வைத்து தான் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் உங்களுடைய ஜாதகத்தில் குரு எவ்வாறு அமர்ந்திருக்கிறார், லாபஸ்தானத்தில் இருக்கிறாரா, பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாரா, அஞ்சாம் இடத்தில் இருக்கிறாரா, ஜென்மராசியில் இருக்கிறாரா, இரண்டாம் இடத்தில் இருக்கிறாரா, ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறாரா என்பதெல்லாம் பார்த்து தான் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் தங்களுக்கு கிடைக்கும். ஆக மொத்தத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமாக இருக்கிறது இந்த பெயர்ச்சி, சந்தேகமில்லை. பலன்கள் வந்து அவங்கவுங்களுடைய ஜாதகத்துக்கு தகுந்தாற்போல் கொஞ்சம் கூட இருக்கும், குறைச்சல் இருக்கும், அவ்வளோதான். ஆனால் நன்மைகளே அதிகம். நிறைய பேர் திட்டம் திட்டுவாங்க, ஆனால் செயல்படுத்த முடியாது. தொழில் ஆரம்பிக்கணுன்ட்டு இப்போ நாலு வருஷமாக நினச்சிட்டு இருப்பாங்க, அதை நடத்தவே முடியாது, ஆரம்பிக்கவே முடியாது. சில பேர் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தயார் பண்ணிவிடுவாங்க, அதை வச்சுக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, பணம் கிடைக்காது. சில பேருக்கு பணம் வச்சுக்கிட்டு இருப்பாங்க, ஆனால் என்ன தொழில் பண்ணுறதுன்னு தெரியாது. இவ்வாறாக இருக்கும் பட்சத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன ஒரு வரப்பிரசாதம் என்று கேட்டீர்களானால், இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு தாங்கள் நினைத்ததும் நடக்கப் போகிறது, தாங்கள் செய்ய போகின்ற செயலும் நன்றாக நடக்கப் போகிறது, வெற்றியடப் போகிறீர்கள். இதுதான் குரு பெயர்ச்சியினுடைய ஒரே வரிகளில் சொல்லக்கூடிய பலன்கள். தொட்டது துலங்கும், தொட்டது பொன்னாகும், எடுத்த காரியத்தில் ஜெயம், வெற்றிகள் குவியும், வருமானம் கூடும், பொருளாதாரம் உயரும், வியாபாரம் அபிவிருத்தியாகும், புது தொழில் தொடங்கலாம், பழைய தொழிலை புதுப்பிக்கலாம், இருக்கும் தொழிலில் அதிகமாக முதலீட்டை போடலாம், புதிய நபரோடு கூட்டணி சேர்ந்து தொழில் ஆரம்பிக்கலாம், தன்னிச்சையாகவே கூட தனி நபர் தொழில் ஆரம்பிக்கலாம், கணவன் மனைவி இணைந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம், சில பேர் கூட்டணி தொழில் இருப்பாங்க, அதை பிரித்து போயிடணும்னு நினைப்பாங்க, செய்யலாம். சில பேர் குறைந்த முதலீடு வைத்து செய்து கொண்டிருப்பார்கள், லாபம் நன்றாக கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் முதலீடு கூட்டினோம்னா இன்னும் அதிகமாக லாபம் கிடைக்கும்னு நினைக்கலாம், செய்யலாம். இவ்வாறாக குருவை பொறுத்தவரை, வியாழ கிரகத்தை பொறுத்தவரை, இந்த கிரகச்சே இந்த கிரக பயிற்சியை பொறுத்தவரை, ராசிக்கு ஏழாம் இடத்தில் வரக்கூடிய அந்த குரு பகவானை பொறுத்தவரை ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் இடத்தையும் ராசியையும் தனுசு ராசியையும் ராசிக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? தைரியஸ்தானத்தை குரு பார்க்குறாரு, உங்களுடைய ராசியாதிபதி உங்களுடைய ராசியை பார்க்குறாரு, லாபஸ்தானத்தை பார்க்குறாருன்னா தை நீங்கள் தைரியமாக ஒரு செயலை செஞ்சு, ஒரு வியாபாரத்தை செஞ்சு தைரியமாக செஞ்சு அதில் கடினமான உழைப்பை போட்டீர்களானால் லாபஸ்தானமான பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய லாபம் உயரும், லாபம் அதிகமாகும், பொருளாதார தன்மை பெரிதளவு பெறுவீர்கள் என்று சொல்லலாம். ஏழாம் இடம் என்பது களத்திரஸ்தானம். இந்த மாதிரி ஏழாம் இடத்துல போய் குரு உட்கார்ந்துட்டுருக்காரே சார், ஆமாம். உங்களுடைய ராசிக்கு பார்வை, ஆமாம். திருமணமாகாத நபர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடைபெறும். இதுதான் குரு பார்வைன்னு சொல்லுவாங்க. ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு ஜென்ம ராசியை பார்க்குறாரு. சரி, ஏற்கனவே திருமணமானவங்களுக்கு என்ன நடக்கும்? ஏற்கனவே திருமணமானவங்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுடைய இல்ல துணைவர்கள், அது கணவனோ அல்லது மனைவியோ, அவர்கள் மூலமாக தங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அள்ளி வரும், அள்ளித்தரும். அப்படி எடுத்துக்கலாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஏனெனில் ஏழாம் இடத்தில் குரு இல்லையா? அப்போது நீங்கள் யார் மூலமாக அனுகூலம் பெறப்போகிறீர்கள் என்பதை தான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். களத்திர ஸ்தானம் என்பது மனைவியோட ஸ்தானம் அல்லது கணவனுடைய ஸ்தானம். அவர்களால் தங்களுக்கு லாபம் உண்டு, ஜெயம் உண்டு, வெற்றிகள் உண்டு. உங்களுடைய வாழ்க்கை துணைவர்கள் உங்களை சந்தோஷமாக வைத்திருப்பார்கள். நீங்கள் வேண்டிய பொருளை வாங்கி கொடுப்பாங்க, நீங்கள் கேட்குறத வாங்கி கொடுப்பாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அவங்க அடுத்த நிமிஷம் செஞ்சிருவாங்க. இவ்வாறாக பல வகையிலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு ஒரு வருடம் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள் தான்.
சரி, ஏழாம் இடத்தில் இருக்கிறது வேறு என்ன செய்யும்? உங்களுடைய உங்களுடன் ப பிரயாணிக்கும் உங்களுடைய partner, business partner, life partner கணவன் மனைவி, இது பிஸ்னஸ் பார்ட்னர், வியாபாரத்தில் தங்களுடைய பங் பங்குதாரர். அவர்களும் உங்களுக்கு நல்லது தான் பண்ணுவாங்க, கெட்டது பண்ண மாட்டாங்க. நீங்கள் கெட்டதை நினச்சிங்கன்னா கூட அவங்களுக்கு தெரியாது, அவங்க உங்களுக்கு நல்லது தான் பண்ணுவாங்க. அந்த அமைப்பில் அமர்ந்திருக்கிறார் குரு பகவான். மிக விசேஷ பலன்கள், மிக மிக அதீதமான விசேஷ பலன்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஏற்கனவே தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை மிகவும் கொடுத்து வைத்தவர்கள் தான். அவங்க நினைச்சதை தான் செய்வாங்க, நினச்சபடி தான் நடந்துப்பாங்க. மிகவும் பிடிவாதக்காரர்கள். சற்று அடுத்தவங்க பேச்சை கேட்க மாட்டாங்க, சுயமாக இயங்குவாங்க. தன்னுடைய புத்தி என்ன சொல்கிறதோ அதை தான் செய்வார்கள். அது தொழில் ஸ்தானமாக இருக்கட்டும், சொந்த வாழ்க்கையாக இருக்கட்டும், எதுவாக வேணால் இருக்கட்டும். இவ்வாறெல்லாம் நல்ல பலன்கள், நல்ல அற்புதமான பலன்கள் எல்லாம் நடக்கவிருக்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு. சரி சார், எல்லாம் நடக்குது, நாங்கள் ஏதாவது எளிய பரிகாரங்களோ கோயில் பரிகாரங்களோ ஏதாவது செஞ்சால் நல்லாயிருக்குமா கேட்டிங்கன்னா நூறு சதவீதம் நல்லாயிருக்கும். இந்த குரு பெயர்ச்சி நடந்த ஒரு வருடத்திற்குள் ஏதேனும் ஒரு முறை ஒரு முறையேனும் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூருக்கு சென்று வாருங்கள். கலை கடலில் நீராடுங்கள், ஆழ் கிணற்றில் நீராடுங்கள். அப்படியே ந நனைஞ்ச துணியோடு போய் செந்தில் ஆண்டவரை, மூலவராக இருக்கக்கூடிய செந்தில் ஆண்டவரை தரிசனம் செய்யுங்கள். பிரசாதம் வாங்கிட்டு வாங்க, அவரை வழிபாடு பண்ணுங்கள். அவர்கிட்ட நல்ல ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த திருச்செந்தூருடைய கடல் காற்றை சுவாசித்து வீடு திரும்புங்கள். தங்களுக்கு அனைத்து விஷயங்களிலும் வெற்றிகள் கிடைக்கும். வெற்றிக்கென்றே முருகப்பெருமானுக்கு உருவாகிய இடம் திருச்செந்தூர். அவர் வெற்றி பெற்ற இடம், வாழ்க்கையில் போரில் வெற்றி பெற்ற இடம். அந்த குரு பகவானுக்கே உரித்தான அந்த ஸ்தலத்தை தரிசனம் செய்யுங்கள். தங்களுக்கு அதிக அளவு நன்மை பயக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நீங்கள் ஒரு புது தொழில் ஆரம்பிக்கிறீங்க. தனுசு ராசிக்காரர் வந்து இந்த குரு பெயர்ச்சி முடிந்து ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு புது தொழில் ஆரம்பிக்கிறீங்க.
அப்போது அந்த புது தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான நோட்டு புத்தகங்கள், கணக்கு புத்தகங்கள் எல்லாம் வாங்கி, புதுசாக வாங்கி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நேராக திருச்செந்தூர் போயிருங்க. செந்தில் ஆண்டவருடைய பாதத்தில் வைத்து ஒரு அர்ச்சனை செய்து அங்கேயே உட்காந்து ஒரு புது கணக்கு போட்டு புது கணக்கு வரவு வைத்து அங்கேயே பணம் வரவு வைத்து கண அந்த கணக்கு புத்தகத்தில் எல்லாம் எழுதிட்டு அதோட ஊருக்கு வந்துட்டு உங்களுடைய தொழிலை ஆரம்பிங்க. பெரிய அளவில் விருத்தியாகும், பெரிய அளவில் வெற்றி பெறும், பெரிய அளவில் வியாபாரம் வளர்ச்சி பெறும், பலவிதமான பொருளாதார முன்னேற்றங்களை அடைவீர்கள், பொருளாதார லாபத்தை அடைவீர்கள். வியாபாரத்தில் உங்களுடைய மூலதனம் பெருகும், லாபம் பெருகும், வருமானம் கூடும். இதெல்லாம் மனதில் வைத்து அடுத்த குரு பெயர்ச்சி வரும் வரை இந்த ஒரு வருஷத்தை, குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு வருஷத்தை நன்றாக அனுபவித்து நன்றாக கடின உழைப்பை கொடுத்து உழைப்பில் வெற்றி பெற்று உங்களுடைய தொழிலில் வெற்றி பெற்று மென்மேலும் பொருளாதாரத்தை சம்பாதிப்பீர்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் தனுசு ராசி அன்பர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.